ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேகேஆருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா KKR வந்து மரண மாதம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேமில் KKR ஒரு 14 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா மொத்த மேட்சையுமே வந்து முடிச்சிட்டாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பவர் பிளேலே அதிகமான விக்கெட்ஸ் வந்து விட்டுட்டாங்க. அதுலேயும் அந்த அணியில் வந்து ஓப்பனர்ஸான ட்ரேவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒற்றை இலக்கம். அதுலேயும் வந்து ஹெட் வந்து டக் அவுட்டு, இன்னொரு புறம் அபிஷேக் சர்மா 3 ரனில் அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்து வந்த நிதிஷ் ரெட்டி 9 ரன்லையும் ஷபாஸ் அகமத் ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் வந்து ஆயிருப்பார். இதனால் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆயிருச்சு. பவர் பிளேலே 4 விக்கெட்ஸ் கிட்ட வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் திரிபாதி மற்றும் கிளாசன் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் மேட்சை வந்து கொண்டு போனாங்க. கடைசி நேரத்தில் கம்மின்ஸ் வந்து அவரால் முடிஞ்சதை வந்து பண்ணியிருப்பார். 30 ரன் வந்து அடிச்சிருப்பார். இதனால் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 19.3 ஓவரில் 159 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இந்த அளவுக்கு மோசமாக, அதுவும் வந்து அவங்க வந்து பேட்டிங் லைனப் வந்து நல்லா வச்சுருப்பாங்க. அவங்க இந்த அளவுக்கு மோசமாக ஆடினதுக்கு காரணம் யார் அப்படின்னா KKR அணியினுடைய பவுலிங் அட்டாக் தான் அந்த மாதிரி வந்து இருந்திருக்கும். ஆரம்பத்திலே ஸ்டார்க் மற்றும் வைபவ் அரோரா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து பால் போட்டிருப்பாங்க. அதுலேயும் ஸ்டார்க் வந்து இந்த கேமில் 4 ஓவர் போட்டு 34 ரன்னை விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸ் வந்து தூக்கியிருப்பார். அதுவும் ட்ரேவிஸ் ஹெட்டை போல்ட் ஆக்குனது வந்து ஸ்டார்க் தான். அதே மாதிரி ஷபாஸ் அகமதையும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். நிதிஷ் ரெட்டியும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் ஓவரில் பவுன்சர் பால் அடிக்க ட்ரை பண்ணி தான் அவுட் ஆயிருப்பார். ஆக மொத்தம் வந்து ஸ்டார்க்கினுடைய அதிரடியான பர்ஃபார்மன்ஸ் தான் KKR அணி ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம். அடுத்து வந்து KKR அணி வந்து களம் இறங்கினாங்க. KKR அணியில் வந்து ஃபில் சால்ட் வந்து இல்லை, அவருக்கு பதிலாக வந்து ரஹ்மானுல்லா குர்பாஸ் வந்து உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அவரும் வந்து ஆரம்பத்திலேருந்து அதிரடியாக ஆடி 23 ரனில் அவுட் ஆயிருப்பார். நரேன் பெருசாக இந்த கேமில் வந்து சரியாக ஆடலை அப்படின்னாலும் அடுத்து வந்து 2 ஐயர், வெங்கடேஷ் ஐயர் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க ரெண்டு பேருமே மேட்சை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் ரெண்டு பேரும் அரை சதம் அடித்து 13.4 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது வந்து மிச்சல் ஸ்டார்க் தான். ஸ்டார்க் வந்து இந்த போட்டி முடிஞ்ச பிறகு வெற்றி பற்றி என்ன சொல்லியிருப்பாருன்னா, நாங்கள் வந்து CSKல வந்து தோனி எடுக்கிற ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்ணோம். தோனி வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஸ்விங் இருந்துச்சுன்னா தீபக் சகாருக்கு 3 ஓவர்ஸ் கிட்ட வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி ஐயரும் வந்து என்கிட்ட வந்து ஐடியா வந்து சொன்னார், நானும் நல்லபடியாக அதை வந்து பயன்படுத்திக்கிட்டேன். ஸோ வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்விங் இருந்த காரணத்தினால விக்கெட்ஸ் வந்து அடுத்தடுத்து வந்து விழுந்துச்சு. ஸோ அதனால் இதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை ஃபைனலையும் கொடுப்பேன் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் அப்படின்னு மிச்சல் ஸ்டார்க் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பயங்கரமான பேட்டிங் லைனை வச்சிருந்தாலுமே கூட அவங்க வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. 14 ஓவர்லேயே போட்டி முடிஞ்சிருக்கு. நன்றி.